லண்டனில் அறிமுகமான டப்ளின் யூனிவர்சிட்டி கல்லூரி செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி பேசும் மரம் என்ற ஒரு திட்டத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த கல்லூரியில் இருக்கும் இருநூறு ஆண்டுகள் பழமையான தி லண்டன் ட்ரீ என்ற மரம் செயற்கை நுண்ணறிவு மூலம் பேச வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது எப்படி சாத்தியமானது? அந்த மரத்திற்குள் இருக்கும் உயிரியல் சமிக்கைகள் மனித மொழியில் மொழிபெயர்க்கப்படுகின்றன. அதாவது அந்த மரத்தின் உணர்வு எப்படி இருக்கிறது, சுற்றுச்சூழல் மாற்றங்களுக்கு அது எவ்வாறு பதிலளிக்கிறது என்பதை சமிக்கைகளாக பெற்று சென்சார்கள் மூலம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இத்திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. இதில் பார்வையாளர்கள் அந்த மரத்திடம் கேள்விகளை எழுப்பினால் மரம் பதிலளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் செயல்பாட்டை கொண்டுள்ளது. அதாவது நமது இயற்கை உலகின் ஆரோக்கியத்தை கண்காணித்து புரிந்து கொள்ள ஒரு புதிய வழியை இது வழங்குகிறது. கிரேலி மற்றும் அவரது குழுவினரின் கூற்றுப்படி, காட்டுத்தீ போன்ற சுற்றுச்சூழல் ஆபத்துகளை கணிப்பதில் அல்லது சுற்றுச்சூழல் அமைப்புகளில் சுற்றுச்சூழல் அழுத்தத்தின் ஆதாரங்களை உணர இது உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் பல ஆண்டுகளுக்குப் பின் நடக்கக்கூடிய இயற்கை பேரிடர்கள் அல்லது சுற்றுச்சூழல் அழிவுகளை நம்மால் முன்கூட்டியே கணிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.